சுவானி கிட்ட ரொம்ப அவசரப்பட்டு சொல்லிட்டேன் போல இருக்கு. இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துருக்கணும். அவ வேற கோயிலுக்கு போகாம நேரா வீட்டுக்கே வந்துட்டா. என்கிட்ட பேசவும் மாட்டேங்கிறா, மூஞ்சியும் பார்க்க மாட்டேங்கிறா. என்ன பண்றதுக்குன்னு தெரிய மாட்டேங்குது.
இவன் இங்கே தனியாக இருந்து என்ன யோசிச்சுட்டு இருக்கான்? எல்லாரும் கோயிலுக்கு போறதுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. இவன் மட்டும் இங்கே வந்திருந்து என்ன யோசிச்சுட்டு இருக்கான்னு தெரியலையே. ஆதி.
என்னம்மா சொல்லுமா.
ஏன் மக்களே இங்கே தனியாக வந்திருக்க? எல்லாரும் கோயிலுக்கு போறதுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க, நீ மட்டும் இங்கே வந்திருக்க?
நான் வரலம்மா, நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க.
ஏன் மக்களே உடம்பு எதுவும் சரியில்லையோ?
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க.
நீ இப்படி இருக்கேல, அதனால தான் கேட்கேன். சும்மா எல்லாம் வந்து கேட்க மாட்டேன். மூஞ்சியா தொங்க விட்டு இருக்க.
இம்மா உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? பேசாம போ இங்கிருந்து.
இவன் ஏன் என்கிட்ட இப்படி கோபப்படுதான்? இப்போ வரைக்கும் இவன் என்கிட்ட இப்படி கோபப்பட்டதே கிடையாது.
ஐயோ இந்த அம்மாட்ட வேற நான் கோபப்பட்டுட்டேன். இனி முஞ்சி தொங்க விட்டுட்டு அலைவா. ஏம்மா சாரிம்மா, நான் ஏதோ யோசிச்சுட்டு இருந்தேன்னா எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, அதனால தான் நான் கோயிலுக்கு வரலன்னு சொன்னேன். நீ பாட்டே கேட்டுட்டே இருக்க, கேட்டதே திருப்பி திருப்பி, அப்போ எரிச்சலாக தானே இருக்கும்.
நீ இப்படி தனியாலாம் வந்து இருக்க மாட்டேலம்மா. எப்போ பார்த்தாலும் கலகலான்னு ஒன்றை சுற்றி இருக்க எல்லாரையும் நீ சந்தோஷமா வச்சுக்க பாப்ப. நீ இப்படி தனியாக வந்து இருக்கறனால எனக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு. அதனால தான் என்னன்னு கேட்டேன். இது ஒரு குத்த மாதிரி நீ என்ன இப்படி திட்டிட்ட?
இம்மா அதான் சாரி சொன்னோம்ல, நீ போ, எல்லாரும் ரெடி ஆயிட்டு இருக்காவ, நீயும் ரெடி ஆயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வா.
ம் சரி மக்களே.
நீ என்கிட்ட ஏதாச்சும் சொல்றதுக்கு தான் வந்தியோ?
ஆமாம், நான் ஒரு விஷயம் சொல்லதுக்கு இல்லை, கேட்கலான்னு தான் வந்தேன். ஆனால் நீ இருக்கிறத பார்த்தா எனக்கு இப்போ கேட்கறது சரியில்லைன்னு தோணுது. அதனால நான் போயிட்டு அப்புறமா வாரேன். முடிஞ்சா உனக்கு தலைவலி சரியாயிட்டுன்னு சொன்னால் கோயிலுக்கிட்ட வா, சரியா?
ம் சரிம்மா, நான் ட்ரை பண்ணிக்கேன்.
வேற ஒன்றும் இல்லை, இன்னைக்கு பெரிய திருவிழா. இந்த திருவிழாக்காண்டி தான் நம்ம ஊர்ல இருந்து இங்கே வரைக்கும் வந்து இவ்வளோ நாளாக நிற்கும். அதனால தான் சொன்னேன் கோயிலுக்கிட்ட வா அப்படின்ட்டு.
சரிம்மா, எனக்கு என்ன ஒரு 10 நிமிஷம் ஆகுமா ரெடி ஆகுறதுக்கு? நீங்க எல்லாம் ரெடி ஆகிட்டு கிளம்புங்க, நானும் வாரேன்.
ம் சரி மக்களே. சே, இவன்ட்ட இன்னைக்கு எப்படியாவது நந்தினி விஷயம் பற்றி பேசலாம்னு நினச்சேன். அவன்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு மாதிரி சிந்துட்ட பேசலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். இவன் வேற இப்படி இருக்கான். சரி, நேரம் வருமா பேசலாம்.
கோயிலுக்கிட்ட போனால் அவளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவளுக்கும் அங்கே நிம்மதியாக நிற்க முடியாது. என்ன பார்த்தா அதுக்கப்புறம் ஒரு மாதிரி நிற்பா. அவளாச்சும் அங்கே ஹாப்பியாக நின்றுட்டு போட்டுமே.
ஏ சியானா, ஏன் இப்படி இருக்க? எனக்குள்ள சேலை எப்படி இருக்கு சொல்லு, நல்லா இருக்கா? எம்மா, இதோட எவ்வளவு வாட்டிமா கேப்ப? ஒரு 1000 வாட்டி சொல்லியிருப்பேம்மா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு. நீ திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருக்க. ஏன் டி கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சு நல்ல சேலையை வாங்கி கட்டியிருக்கேன். இன்னைக்கு இந்த கூட்டத்துல நான் தான் அப்படியே தனியா தெரியணும். அதனால தானே உன்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். ஏதாவது குறை இருந்தா சொல்லு, சரி பண்ணிடுவோம். எம்மா, இதுதான் அந்த 7000 சேலையோ? எட்டி சும்மா இரு, உங்க அப்பனை காதுல விழுந்துடாம மறுபடியும் ஆரம்பிச்சிருவாரு. என்னால கலையாது அவர் கூட ஆடதுக்கு. எம்மா, 6 மணிக்கு மேல தானமே எல்லாரும் கோயிலுக்கிட்ட போவாவ. நீ அம்மா இப்படி 4 மணிக்கே ரெடியா நிக்க? இது அதுக்குன்னு 6 மணிக்கேவா ரெடியாக ஆரம்பிக்கணும்? இப்பவே நல்லா மேக்கப்லாம் போட்டு அழகா பூவெல்லாம் வச்சாதான் அழகா இருக்கும் பார்த்துக்க. அதுக்கப்புறம் நான் வந்து டைம் எடுத்து ரெடி ஆகாம அந்த டைம்ல அறக்க பறக்க ரெடி ஆகி போனேன்னு வச்சுக்கோ, எல்லாரும் அழகா இருப்பாவ. நான் மட்டும் ஒரு மாதிரி நல்லா இருக்க மாட்டேன். அதனால தான் நான் சீக்கிரமா மேக்கப்லாம் போட்டு ரெடி ஆகி நிற்கேன். போ, நீயும் போய் ரெடி ஆகு. பரவாயில்லம்மா, இருக்கட்டு. நான் ஒரு 5:30 மணி போல ரெடி ஆவேன். இவ ஒருத்தி சொன்னாவே கேட்க மாட்டா. இது உங்க அண்ணனுங்க யாருக்கு தெரியும்? உன் மவன் தானே, உன்ன மாதிரியே தானே இருப்பான் அவனும்.
ரெடி ஆயிட்டு இருக்கானோ? ஆமா ஆமா, அவன் 3 மணிக்கே ஆரம்பிச்சாச்சு. ஹேய் மம்மி, நான் வந்துட்டாம்ல இந்த வீட்டோட அடுத்த பைத்தியக்காரன். எட்டி சியானா, தங்கச்சின்னு பாக்கேன், இல்லைன்னா அப்படியே உன்ன அப்படியே என்ன என்ன செய்றியா? இம்மா பேய் மாதிரி இருக்கா. எட்டி வாயாடைய நல்ல பயமா இருக்கு. Mummy, how is my dress? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இது எல்லாம் நல்லா இருக்குல்ல, அந்த ஹேர் ஸ்டைல் மட்டும் கொஞ்சம் மாத்த. ஓ மம்மி, அதெல்லாம் முடியாது, ரொம்ப கஷ்டம், இப்படியே இருக்கட்டும். ம் ம் ரொம்ப அழகா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கான் பைத்தியாரன். மக்களே, அம்மைக்குள்ள சேலை எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? Oh yes mummy, you are so beautiful. ஏடி புரிய மாதிரி பேசாமல. ஏம்மா அழகா இருக்குன்னு சொன்னேம்மா, நீ திருவிழாலே நீ தான் ஒரு மாதிரி கலக்க போற. ஐயோ எனக்கு முடியல. ஓகே மம்மி, எனக்கு லேட் ஆயிடுச்சு, நான் போறேன். ஏலே, நீ திருவிழாவே ஆரம்பிக்கலானே, இப்போவே போய் என்ன செய்ய போற? ஓ, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மீட் பண்ண தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம், அதனால நான் இப்போவே போக போகிறேன். இல்லை நைட்டு கோயிலே சாப்பாடு உண்டு, அங்கேயே சாப்பிட்டு வீட்டில் ஒன்றும் கிடையாது. ம் ம் இல்லை மட்டும் வீட்டில் விதவிதமாக சமைச்சு வைக்குவா பாரு. பார்த்து நல்லா கோயிலில் தான் சாப்பிட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன இல்லை எதுவும் சொன்னியா? ஓ நோ மம்மி, எனக்கு லேட் ஆயிடுச்சு, நான் அப்புறமா பார்க்குறேன், பை. ஏ சியானா, இப்படியே இருக்காம போய் ரெடியாகு போ. போறேம்மா.
பாவம் உமா, ரொம்ப உடம்பு சரியில்லை போல இருக்கு. எவ்வளோ நேரமாக தூங்கிட்டே இருக்கா. கண்மணியும் அங்கே இருந்து வெளியே போகலாம் வெளியே போகலான்னு சொல்லிட்டு இருக்கா. இன்னைக்கு வேற பெரிய திருவிழா, இவ இப்படி படுத்திருக்காள. உமா,
ஆ வாங்கங்க, நான் உறங்கல, சும்மா தான் படுத்திருக்கேன்.
இன்னும் காய்ச்சல் விடலையா உமா? வேணும்னா இன்னொரு வாட்டி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோமா?
வேண்டாங்க, பரவாயில்ல. எனக்கு ஏதோ உள்காய்ச்சல் மாதிரி தான் இருக்குது. வெளியெல்லாம் அந்த உடம்புலாம் சூடாக இல்லை, ஆனால் ஒரு மாதிரி குளிருது, அதனால தான் அப்படியே போத்திக்கிட்டு படுத்திருக்கேன்.
அப்படியா? இந்த இருமல் இருக்குன்னு நினைக்கிற பயங்கரமா.
ஆமாங்க, அது என்னன்னு தெரியல, அது ஒரு 2-3 நாள் ஆகும், சரியாயிடும்.
பெரிய திருவிழால இன்னைக்கு கோயிலுக்கிட்ட வரலையா? உனக்கு முடியும்னா எந்திரிச்சு முகம்லாம் கழுவிட்டு வா.
ஐயா வேண்டாங்க, இங்கே கண்மணியை மட்டும் கூட்டிகிட்டு போங்க, குளிக்காமல் அங்கே வந்து நின்னா நல்லாவா இருக்கும்.
சரி, நீ கோயிலுக்கிட்ட வர வேண்டாம், ரோட்ல சாமி வரும்ல, அந்த இதெல்லாம் பார்க்கறதுக்காண்டி வா. ரொம்பெல்லாம் பக்கத்தில் போய் நிற்காண்டா உமா, கொஞ்சம் பின்னாடி நின்று பார்த்துட்டு நான் உன் கூடயே நிற்கேன். எல்லாம் முடிச்சுட்டு நான் உன்னை வீட்டில் கொண்டு வந்து விட்டுருக்கேன்.
பார்ப்போங்க, இன்னும் நேரம் இருக்குல்ல, அதுக்குள்ளே சரியாயிட்டுன்னா போகலாம்.
சரி உமா, ஏன் கேட்கம்னா கண்மணி அழுதுகிட்டே இருக்கா, அதுக்கு தான்.
எதுக்குங்க?
அது ஒன்றும் இல்லை, பிள்ளைகளெல்லாம் வெளியே விளையாடுவேன், அம்மா அவங்க அம்மா கூட எல்லாம் வெளியெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கலாம், நீ இப்படி படுத்தே இருக்கேன்னு அவளுக்கு ஒரே சங்கடம்.
நான் என்னங்க செய்யதுக்கு, நம்ம வீட்டில் தான் விருந்தாளி யாருமே வரல, யாராவது வந்தாதாவது அவ சந்தோஷமா இருப்பா, நம்ம இப்படி அனாதை மாதிரி இருக்கோமே.
என்ன பண்ணதுக்கு உமா, எல்லாம் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். உனக்கு வேற உடம்பு சரியில்லை, சும்மா எதை எதையோ நினச்சி கவலைப்படாத, சரியா?
ஆ சரிங்க, நான் கொஞ்ச நேரம் படுத்து எந்திக்கேன். சாப்பாடு மட்டும் நீங்கள் கடையில் வாங்கிக்கிடுவீங்களா?
சரி உமா, நான் உனக்கு இட்லி ஏதாவது வாங்கிட்டு வரேன்னு சாப்பிடு, சரியா?
எனக்கு அப்படியே ஒரு டீ மட்டும் போட்டு தருவீங்களா? கொஞ்சம் இஞ்சி இதெல்லாம் போட்டு போடுங்க. கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, குடிச்சா ஓரளவுக்கு சரியாயிரும்.
சரிம்மா, படுத்துக்கோ, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ம் சரிங்க.
சே பாவம் உமா, அவளை நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறணும்னு இருக்கு. என்ன செய்யுதுக்கு, எங்கள் பெற்றவங்களும் வர மாட்டாங்க அவளை. என்ன செய்ய முடியும்? அவங்க அம்மா இல்லைன்னா எங்கள் அம்மா நின்னா கூட அவளுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். இப்படி யாருமே இல்லாமல் அனாதை மாதிரி இருக்கிறது எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. கோவத்தை எல்லாம் விட்டு ஒரு வாட்டி அவளுக்காகவாச்சும் அவங்க அம்மாவை ஃபோன் பண்ணி கூப்பிடணும். வராங்களா இல்லையான்னு பார்க்கலாம்.
ச்சே, நம்ம இப்படி கலையாமல் படுத்து 2 நாள் ஆகுது. யாருமே வந்து என்னன்னு எட்டி கூட பார்க்கறதுக்கு வர்றதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கு. ராணி அக்காவாச்சும் வருவாங்கன்னு நினச்சேன். ஆ, அவங்களையும் குத்தம் சொல்ல முடியாதுல்ல. அவங்க வீட்டில் அவ்வளோ விருந்துக்காரர் இருக்கும்போது நம்மளே வந்து பார்த்துட்டு இருக்க போறாவ. எல்லாம் நம்ம வீட்டையும் நினச்சிக்க வேண்டியதுதான். ஆண்டவனே, எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் உடம்பு சரியாயிடணும். ஆஹா சுபினி, இன்னைக்கு திருவிழால பிள்ளைகள் எல்லாம் ஒன்னதான் பார்க்க போகுது. அந்த பயலுவல சொன்னான்னு சொல்லிட்டு நான் அந்த பச்சை கலர் டிஷர்ட் எடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும் பாரு. இதுதான் எனக்கு அழகா இருக்கு. சரி, நம்ம இப்ப எங்க போலாம்? பிள்ளைகள் எல்லாம் ஒன்றும் வந்திருக்காது. வரதுக்கு எப்படி ஒரு 6, 6:30 மணி ஆகும். சரி, நம்ம ராணி அம்மா வீட்டுக்கே போவோம்.
இவன் என்ன இப்பவுமே ரெடியா நிக்கான்? எங்க போறான்னு தெரியலையே. லே.
ஐயோ, எனது தந்தை வந்து விட்டார்.
ஏய், என்ன யோசிச்சுட்டு இருக்க? இப்பவுமே ரெடியாகி எங்க போற?
அப்பா, அது வந்து இது பெரிய திருவிழா, அதனால நான் அங்கே தெருவில் போக போறேன். நான் கொஞ்ச நேரம் கழிச்சு திருவிழா ஆரம்பிக்கும்ல.
அது 6 மணிக்கு மேல தானே? இப்பவுமே எங்க போற? மணி 4 தான் ஆகுது.
இல்லப்பா, இந்த பயலுவ எல்லாரும் அங்க வாரேன்னு சொல்லியிருந்தாவ. மாதிரி அப்படியே ராணி அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து அவங்க கூட போவேன்.
உன் போக்கு சரி கிடையாது, பார்த்து இருந்துக்கோ. இன்னும் ஒரு மாசத்துல ஸ்கூல் ஆரம்பிக்கு.
ம் சரிப்பா.
நான் சொல்லும்போது மட்டும் மூஞ்சி அப்பாவி மாதிரி வச்சிருக்க வேண்டியது இல்ல, இவன் அம்மையை சொல்லணும்.
இவர் இப்ப எதுக்கு வந்தாரு? எதுக்கு இப்படி கத்திட்டு போறாரு? நேரம் போகல, நல்லா என்ன பிடிச்சி கத்த ஆரம்பிச்சாச்சு. ஆ, எல்லாம் நம்ம தலையெழுத்து. இங்க இருந்தோம்னு வச்சுக்கோயேன், நீ திருவிழா பார்க்க முடியாது. பேசாம ராணிம்மா வீட்டுக்கே போயிடலாம்.
தலைவரே, அலங்காரம் எல்லாம் முடிஞ்சாச்சு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஆ, அலங்காரம் நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. எத்தனை மணிக்கு நம்ம சாமியை இறக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஏற்ற மாதிரி செஞ்சிடலாம். ஆ, ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் நம்ம இறக்கிடலாம். ஏன்னா அந்த கோயிலில் வந்து ஆர்மசாமியை கூப்பிடுறதுக்கு இங்கேருந்து எல்லாரும் போயாச்சு. ஓ அப்படியா, சரி சந்தோஷம். அப்போ எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆரம்பிச்சிடலாம். ம் சரி சரி. ஐயா. ஆ சொல்லுப்பா தம்பி. ஐயா, மேலக்காரி எல்லாரையும் அங்கே தான் தங்க வச்சுருக்கோம். நீங்கள் எப்போன்னு ஃபோன் பண்ணி சொன்ன உடனே கூட்டிகிட்டு வந்துடலாம். ஆ சரி சரி, நான் ஃபோன் பண்ணி சொல்லுங்க. சாமியை தூக்கக்கூடிய பசங்கள்லாம் வந்தாச்சா?
ஆமா ஆமா, சொல்லியாச்சு. எல்லாரும் வந்தாலும் வந்து நிக்காவ.
ம் சரி சரி.